சிரிக்கும் நிழல். ஒரு சிறிய கிராமத்தில் மணி, மாலா, குட்டி ராஜா என்ற மூன்று நண்பர்கள் இருந்தார்கள். அவர்கள் எல்லாரும் ரொம்ப தைரியமானவர்கள். ஆனா இருட்டு வந்தா கொஞ்சம் பயம். பழைய ஆலமரம். கிராமத்தின் வெளியே ஒரு பழைய ஆலமரம் இருந்தது. அந்த மரத்துக்கிட்ட யாரும் இரவுல போக மாட்டாங்க. பாட்டி சொல்வாங்க, அந்த மரத்துக்கிட்ட ஒரு சிரிக்கும் நிழல் வருமாம். மணி சிரிச்சான். அதெல்லாம் கதை பாட்டி. பயமுறுத்தும் இரவு. ஒரு நாள் மாலை பந்து விளையாடிக்கிட்டே அவர்களோட பந்து ஆலமரத்துக்குள்ள போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணடது அப்படின்னு மாலா சொன்னாள். தைரியமா மூணு பேரும் மரத்துக்கிட்ட போனாங்க. நிழல் வந்தது. காற்று ஷூ ஷூ ன்னு அடிச்சது. நிலா மேகத்துக்குள்ள போனது. அப்போ ஹா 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 ன்னு ஒரு சிரிப்பு. மரத்துக்கிட்ட ஒரு நீளமான நிழல் நகர்ந்தது. குட்டி ராஜா பயத்துல கத்தினான், அம்மா, உண்மை தெரியுது. அப்போ திடீர்னு ஒரு லைட் விழுந்தது. அது கிராமத்தோட தாத்தா ராமன். பயப்படாதீங்க குழந்தைகளே, நான் தான் அந்த நிழல். மரத்துல தொங்கிய பழைய துணி. சிரிப்பு வந்தது. காற்றுல மரம் உரசிய சத்தம். முடிவு மற்றும் பாடம். மூணு பேரும் சிரிச்சாங்க. நாம பயந்தது நம்ம மனசுதான். அந்த நாளிலிருந்து அவர்கள் இருட்டுல ஓடல, கற்பனைக்கு பயப்படல. கதை சொல்லும் பாடம்: பயம் வரும்போது உண்மையை.